தர்மலிங்கம் சிறுவயதிலிருந்தே நல்ல மனம் கொண்டவன். பசித்தவர்களுக்கு உணவளிப்பான், முதியவர்களுக்கு உதவி செய்வான். மக்கள் அவனை நல்லவன் என்று பாராட்டினர். அருளோடு வாழ வேண்டும், கருணையோடு பிறருக்கு உதவ வேண்டும் என்பதே அவனுடைய கனவு. இத்தகைய பாதையில் செல்வதை அவன் வாழ்க்கையின் நோக்கமாக வைத்திருந்தான். ஆனால் ஒரு நாள் அவன் தந்தை நோய்வாய்ப்பட்டார். குடும்பச் செலவுகள் அதிகரித்தன. வருமானம் குறைந்ததால் தர்மலிங்கம் மனதில் குழப்பம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அவன் தோழன், ஏன் இவ்வளவு குழப்பம் அடைகிறாய்? வியாபாரியின் பொருளை சற்று வஞ்சித்து எடுத்துக்கொண்டால் உன் தந்தையை காப்பாற்றலாம் என்று கூறினான். முதலில் தர்மலிங்கம் அதனை மறுத்தான். ஆனால் பாசத்திலும் அவசரத்திலும் அவன் மனம் சற்று சாய்ந்தது. இரவிலே வியாபாரியின் கிடங்கில் புகுந்து பொருட்களை எடுத்துச் செல்ல முயன்றான். அப்போது அவனை வியாபாரி பிடித்துக் கொண்டார். கிராமத்தார் முன்னிலையில் அவனை அழைத்துச் சென்றனர். எல்லோரும், இவன்தானா அந்த தர்மலிங்கம்? பசித்தவர்களுக்கு உணவளித்தவன் இன்று திருட முயற்சித்தானா என்று அதிர்ச்சியடைந்தனர். ஒரு காலத்தில் கருணையால் உயர்ந்தவன் பேராசை காரணமாக இன்று வீழ்ந்து விட்டான். அருள்வெஃகி யாற்றின் கண் நின்றான் பொருள்வெஃகி பொல்லாத சூழக்கெடும். கருணை அருள் வழியில் நடப்பது மனிதனை உயர்த்தும். ஆனால் அந்த பாதையிலிருந்து விலகி பேராசையால் பிறர் பொருளை விரும்பினால் அவன் நல்ல பெயரும் அவன் வாழ்வும் அன்றே அழிந்துவிடும் என்பதை தர்மலிங்கம் உணர்ந்தான்.